Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஆறுமுகம் சேது தாமரை கல்யாணத்தை தடுத்து நிறுத்தினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்க பார்த்தா ஆறுமுகத்துக்கிட்ட சேதுவும் கருப்புவும் மாத்தி மாத்தி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. டேய் சொல்லு, நீ எதுக்கு முதல்ல இந்த நேரத்துக்கு இந்த வீட்டுக்கு நீ எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லி சேது கேட்கையில அது வந்து நே அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அழுப்பவும் அப்பதான் பார்த்தா ஆறுமுகத்துக்கிட்ட சேது கேட்கிறாரு, இந்த வீட்டுல இருக்கிற யாராவது உன்னை இங்க ஃபோன் பண்ணி வர சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கிறாரு. ஐயோ அண்ணே அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லனே, நான் இந்த பக்கமா சும்மா வந்தேன், வண்டி கொஞ்சம் ரிப்பேர் ஆயிருச்சு, ஏதாவது ரிப்பேர் ஜாமான் ஏதாவது இந்த வீட்டுல இருக்குமான்னு கேட்கறதுக்காண்டி வந்தேன், மத்தபடி ஒன்னும் இல்லனே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லும்போது வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேதுவும் கருப்பும் பாத்துக்கிட்டு இருக்கையில அப்பதான் பார்த்தா சாவித்திரி நடந்ததெல்லாம் ஜன்னல் வழியா பாத்துருது. ஐயோ போச்சு, இவங்க கிட்ட சிக்கி தொலைஞ்சிட்டானா, இவங்க கிட்ட எப்படி இருந்து எப்படி நம்ம வெளியே அனுப்ப போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ஐயோ பாம்பு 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 அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கத்தவும், மாப்பிள்ள வீட்டுக்குள்ள ஏதோ கத்துற சத்தம் கேக்குது வா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொன்னவும் கருப்பும் சேதுவும் பார்த்தா வேகமா வீட்டுக்குள்ள ஓடிறாங்க. அப்பாடா எப்படியோ போயிட்டாங்க, நம்ம வேகமா போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் பார்த்தா வண்டி எடுத்துட்டு வேகமா போகவும் சேது இதை பாத்துறாரு. வண்டி ரிப்பேருன்னு சொன்னா வண்டி ரெடி ஆயிருச்சு, சரி போயிட்டு போற என்ன சத்தம் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு வேகமா சேது பார்த்தா உள்ள வீட்டுக்குள்ள போய் பாக்குறாரு. என்னத்த சத்தம் என்ன சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இல்ல சேது வீட்டுக்குள்ள பாம்பு வந்த மாதிரி இருந்துச்சு, அதான் பாம்பு பாம்புன்னு கத்துனி அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், பாம்பா இங்க எங்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு பார்த்தா தேடி பாக்குறாரு. ஐயோ இது ஜன்னல் வழியா வெளியே போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொன்னதும் வெளியே போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பும் சேதுவும் பார்த்தா வெளியே பாம்பு இருக்கு அப்படின்னு சொல்லி தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பாடா இவங்க கிட்ட இருந்து எப்படியோ அந்த ஆறுமுகத்தை அனுப்பியாச்சு. கண்ட நேரத்துல இவ வந்து தொலைஞ்சு இவங்க கிட்ட ஏதாவது இவ சிக்கி தொலைஞ்சு ஏதாவது இவ ஏதாவது உளறி வச்சிருந்தா என்ன ஆயிருக்குது, அப்பாடா எப்படியோ போய் தொலைஞ்சிட்டே அப்படின்னு சொல்லி சாவித்திரி பார்த்தா பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்கு. அங்கிட்டு போய் ஆறுமுகம் பார்த்தா அப்பாடா எப்படியோ வந்தாச்சு, அஞ்சு லட்ச ரூபா பணமும் கிடைச்சிருச்சு, அப்படியே நேரா ஒயின் ஷாப் போக வேண்டியதா, நல்லா நினைச்ச சரக்க விடிய விடிய அடிக்க வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் பார்த்தா நேரா ஒயின் ஷாப்புக்கு போய் கட்டுக்கட்டா பணத்தை எடுத்து ஒயின் ஷாப்ல நீட்டிக்கிட்டு இருக்காரு. அங்கே பார்த்தா மகாலிங்கமும் இருக்காரு. மகாலிங்கமும் செல்லப்பாண்டியும் பார்த்தா ஒயின் ஷாப்ல இருக்காங்க. இங்க ஆறுமுகம் கட்டுக்கட்டா பணத்தை எடுத்து ஒயின் ஷாப்ல குடுக்கறத பார்த்தா ஆறுமுகத்துக்கிட்ட மகாலிங்கம் பாத்துக்கிட்டே இருக்காரு. யாரு இவன் கட்டுக்கட்டா பணத்தை எடுத்து இப்படி நீட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கமும் பாத்துக்கிட்டு இருக்கையில இங்க பார்த்தா ஆறுமுகம் உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா செல்லப்பாண்டி மகாலிங்கத்துக்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கையில அப்பதான் பார்த்தா மகாலிங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, அன்னைக்கு உன் பிள்ளை மட்டும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணி சொல்லாம இருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமாயா பங்காளி அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் சொல்லும் போது, என் பிள்ளை சொன்னதே அது விவரம் தெரியாம சின்ன பிள்ளையாவுல இருந்திருக்கு, எப்படியாவது படிக்கின்ற ஆசையில அப்படி பண்ணிருக்கு, ஆனா அதை அந்த வீட்டு பெரியவங்க கொஞ்சமாவது பெருந்தன்மை பண்ணி ஏதாவது ஏத்துக்கிறாங்களா என் பிள்ளைய, என் பிள்ளைய இத்தனை நாளா வெளியே தான் தனியா வச்சிருந்திருக்காங்க, இப்ப என்னன்னா என் மருமையனுக்கு ரெண்டாம் தரமா இன்னொருத்தி அந்த வீட்டுக்குள்ளேயே கூட்டிட்டு வர போறாங்க, என் பிள்ளை இருந்த இடத்துக்கு இன்னொருத்தி வரவே கூடாது பங்காளி அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா செல்லப்பாண்டி புலம்பிக்கிட்டு இருக்காரு.
அப்பதான் பார்த்தா இங்க ஆறுமுகமும் பாத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப இவங்க மகளும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் பார்த்தா எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப தாமரையும் நம்ம கிட்ட இருந்து ஃபோன் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொல்லியிருக்கா. அப்ப இவங்க மகளும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணியிருக்கு. அப்ப ரெண்டு பேருமே ஃபோன் பண்ணியிருக்காங்க. அப்ப யாரு ஃபோன் பண்ணி போலீஸ் இங்க வந்திருக்கும்? இந்த புள்ள ஃபோன் பண்ணி வந்திருப்பாளா இல்ல தாமரை ஃபோன் பண்ணி வந்திருப்பாளா? யாரு ஃபோன் பண்ணி வந்திருப்பாங்களோ அப்ப அவங்களுக்கு தானே தண்டனை கிடைக்கணும். ஒருவேளை இவங்க மகதான் ஃபோன் பண்ணி வந்தப்போ போலீஸ் வந்திருக்குமோ? தாமரை ஃபோன் பண்ணி போலீஸ் வந்திருக்காதோ? என்ன நடக்குது இங்க? சரி, ஏதோ ஒண்ணு, நமக்கு அஞ்சு லட்ச ரூபாய் கிடைச்சிச்சே அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் நினைச்சுக்கிட்டு இருக்காரு.